மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நொய்யலாற்றில் பெருக்கெடுத்து வருகிறது நீர். இப்பொழுது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, தண்ணியினுடைய அளவு அதிகரித்து தண்ணீர் ஆலாந்துறை அருகே இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி பாலத்துக்கு அருகிலே. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் வித்தியாசம் தெரியும். பாருங்கள் எவ்வளவு தண்ணி ஆர்ப்பரித்து கிழக்க போகுதுன்னு. முதல் நான் போட்ட வீடியோவில் வந்து தண்ணி வந்து சும்மா சாதாரணமாக தான் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு கொந்தளிச்சு போகுதுன்னு பாருங்கள். நேற்று வந்து பாருங்க, அந்த பகுதி பூராமே வந்து சாஞ்சிருக்குதுல, பில்லு சாஞ்சிக்கிற இதுகள் பூராமே தண்ணி மட்டம் நேற்று போச்சு. இன்னும் வந்து காற்றும் அதிகமாக இருக்குது, மழையும் மேற்க இதாகி கொண்டு வருவதால் இன்னும் தண்ணீர் வரத்து அதிகரிக்கும். தொடர்ந்து நீடித்தால் பேரூர் படித்துறை நிரம்பும், 18 படிகள் பெருகும். நான் நாதை ரவிராமச்சந்திரன், மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். மயிலிறகை ஆதரிப்போம், இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.